சதுரத்தின் சுற்றளவு பார்க்கலாம். அதுக்கு ஃபார்முலா என்னன்னா 4 இன்ட்டு பக்கத்தின் நீளம். இங்க நான் சதுரம் வரைஞ்சிருக்கேனா? இப்ப இந்த ஃபார்முலா பாரு, 4 போட்டிருக்கா. இப்ப பாரு, பக்கம் எத்தனை? 1, 2, 3, 4. 4 பக்கம் இருக்கா சதுரத்துக்கு? அதனால தான் 4 இன்ட்டு பக்கத்து நீளம். பக்கத்து நீளம்னா இந்த ஒரு பக்கத்தோட நீளம், சரியா? இப்ப பாரு, சதுரத்தின் சுற்றளவு பார்க்கலாம். இந்த 4 எடுத்து எழுதிருக்கோமா? இன்ட்டு அப்படியே எடுத்து எழுதிருக்கோம். அதாவது பக்கத்தின் நீளம் எத்தனை சென்டிமீட்டர்?
3 சென்டிமீட்டர்.
3 சென்டிமீட்டர். இப்போ பெருக்கலாம். 4 இன்ட்டு 3 12 சென்டிமீட்டர். இது நான் சொல்லி கொடுத்துருக்கேன். டீச்சர் இல்லை, இது எனக்கு இன்னும் கஷ்டமா இருக்கு, கொஞ்சம் ஈஸியாக சொல்லிக் கொடுங்க அப்படின்னா இது நாலையும் கூட்டி போடணும். 3 3 3 3, 4 தடவை 3 வந்திருக்கா? இப்போ கூட்டி போட்டால் எத்தனை வருயா? 3 3 6, 6 3 9, 9 3 12.
12.
இப்படி போட்டுக்கோ. ஆனால் இந்த ஃபார்முலா போட்டு தான் நீ செய்யணும் கணக்கை, சரியா?